தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்றிலிருந்து புதிய திருவழிபாட்டு ஆண்டுக்குள் காலடி பதிக்கின்றோம். புதிய ஆண்டுக்குள், திருவழிபாட்டு ஆண்டுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். அதே வேளையிலே நாங்கள் புதியதொரு காலத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். திருவருகை காலத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இறைமகனாகிய இயேசுவை எங்கள் மத்தியிலே வரவேற்க ஆயத்தமாக இருக்கவும், விழிப்போடு இருக்கவும், தயார் நிலையில் இருக்கவும் எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்கின்ற காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. வரலாறுகளை சற்று நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது 4ஆம் 5ஆம் நூற்றாண்டுகளிலே கீழத்தேய திரு அவைகளிலே பிரான்ஸ் ஸ்பெயின் நாட்டிலே ஜனவரி மாதம் 6ஆம் தேதி திருக்காட்சி விழாவோடு சேர்த்துத்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையையும் கொண்டாடி வந்தார்கள். இந்த காலத்திலே விசேடமாக அவர்கள் திருமுழுக்கு கொடுத்து வந்தார்கள். இந்த திருமுழுக்கு கொடுப்பதற்கு 3 வாரங்களுக்கு முன் அவர்கள் தங்களை தயார் செய்வார்கள். அந்த தயார் செய்கின்ற காலப்பகுதியை வைத்து அவர்கள் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி திருக்காட்சி விழாவோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையும் திருமுழுக்கு கொடுத்து கொண்டாடுவார்கள். அந்த ஆயத்தம் செய்யப்பட்ட அந்த வாரங்கள் தான் இன்று திருவருகை காலமாக எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய காலம். இந்த காலத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் திருவருகை காலத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்று நாங்கள் திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்துக்குள், அதுவும் நம்பிக்கையின் வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம், நம்பிக்கையின் ஊதாநிற மெழுகுவர்த்தி ஏற்றப்படுகின்றது. மீட்பரின் வருகைக்காக காத்திருந்த முதுபெரும் தந்தையர்களான ஆபிரகாம், ஈசாக், ஜாக்கோப்பு, எசேயா, எரேமியா, தானியேல் ஆகியோரை குறித்து நம்பிக்கை என்னும் ஊதாநிற மெழுகுவர்த்தி இந்த முதலாவது வாரத்திலே ஏற்றப்படுகின்றது. ஆகவேதான் நாங்கள் நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும். நம்பிக்கை நிறைந்த உள்ளங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இறைவனுடைய சித்தத்தை ஏற்று அந்த சித்தத்திற்கு ஏற்ப எங்களை அர்ப்பணித்து வாழ்வதன் மூலம்தான் எங்களுடைய நம்பிக்கையின் வெளிப்பாடு வெளிப்படுத்தப்படுகின்றது. இன்றைய இந்த நாளிலே தூய பவுலடிகளார் சொல்லுகின்றார். இரண்டாவது வாசகத்திலே ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே 13வது அதிகாரத்திலே 12வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டது போல இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்ளுங்கள்.
இருளில் இருக்கக்கூடிய எங்களை ஒளியின் நிலைக்கு நாங்கள் எங்களை அழைத்துச் செல்ல வேண்டும். பாவ இருளிலே மூழ்கி இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தி ஒளியின் நிலைக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஒளியாகிய இறைவனை எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எங்கள் மத்தியிலும் நாங்கள் வரவேற்க காத்திருக்கிறோம். ஆகவேதான் நம்பிக்கை நிறைந்த நம்பிக்கையாளர்களாக நாங்கள் இறைமகனாகிய கிறிஸ்துவை எங்கள் மத்தியிலே வரவேற்க நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே இன்று ஏற்றப்படுகின்ற முதலாவது மெழுகுபத்தி, ஊதானத மெழுகுபத்தி, நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும் என்ற செய்தியை எங்களுக்கு கொடுக்கின்றது. குல முதல்வர்களும் இறைவாக்கினர்களும் கடவுளுடைய வருகைக்காக தங்களை தாங்கள் ஆயத்தம் செய்து எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அதே போன்று நாங்களும் நம்பிக்கை உடையவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பயணிக்க வேண்டும். பவுலடிகளார் சொல்வதை போன்று இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக, அன்பு நிறைந்த உள்ளங்களாக, அமைதி நிறைந்த உள்ளங்களாக, எல்லோரையும் ஒன்று சேர்த்து பயணிக்கும் உள்ளங்களாக, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளங்களாக, விழிப்பாக இருந்து விழிப்பான செயற்பாடுகளோடு ஆண்டவருக்காக நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். ஆகவேதான் இருள் முடியப் போகிறது. இருளின் ஆட்சியை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுவோம், ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோம், ஒருவர் ஒருவருக்கு அமைதியை பகிர்ந்து கொள்வோம், ஒருவர் ஒருவரோடு அன்புறவோடு வாழுவோம், ஒருவர் ஒருவரை நேசித்து அன்புறவோடு வாழ்ந்து நாங்கள் ஒளியை கொடுப்பவர்களாக, எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பென்னும் ஒளியை கொடுப்பவர்களாக, அமைதி என்னும் ஒளியை கொடுப்பவர்களாக, பொறுமை என்னும் ஒளியை கொடுப்பவர்களாக, இரக்கம் என்னும் ஒளியை கொடுப்பவர்களாக, சாந்தம் என்னும் ஒளியை கொடுப்பவர்களாக, நாங்கள் மனித வாழ்க்கையிலிருந்து நல்ல பண்புகளோடு வாழக்கூடிய அளவுக்கு ஒளியை கொடுப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஆயத்தம் செய்யுங்கள். எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டும், தயாரிப்போடு இருக்க வேண்டும், தூய்மையான உள்ளத்தோடு எங்களை நாங்கள் தயார் செய்ய வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். ஆண்டவரை வரவேற்பதற்கு நாங்கள் தூய்மை உள்ள உள்ளங்களாக இருளின் ஆட்சிக்குரிய பாவ வாழ்க்கையை களைந்துவிட்டு இறைவனை வரவேற்கக்கூடிய வகையிலே தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். நாங்கள் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக கிறிஸ்துவனுடைய வருகைக்காக, அவருடைய பிறப்பிற்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நம்பிக்கையின் வாரத்துக்குள் நுழைகின்ற நாங்கள் நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக நாங்களும் வாழ்ந்து எங்களோடு இருப்பவர்களையும் நம்பிக்கையின் வழியிலே அழைத்துச் செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். திருவருகை காலத்தில் முதலாவது வாரம் ஆரம்பித்து விட்டது. முதலாவது வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதித்து விட்டோம். ஆகவே இந்த வாரம் முழுவதும் நாங்கள் இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாக நாங்கள் உருமாற்றம் பெற வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருக்காக உள்ளம் ஏங்கி காத்திருக்க வேண்டும். எங்களுடைய சுயநலங்களை நாங்கள் களைந்து விடுவோம். பிற நலத்தோடு நாங்கள் பயணமாகுவோம். எங்களுடைய எரிச்சல் பொறாமைகளை நாங்கள் களைந்து விடுவோம். அன்பு இரக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழுவோம். இறைவனுக்குரிய ஏற்ற செயற்பாடுகளோடு, இறைவன் விரும்புகின்றவைகளோடு நாங்கள் இறைவனுடைய பாதையிலே பயணிக்க நாங்கள் தயாராகுவோம். இன்றைய இந்த வாரம் நம்பிக்கையின் வாரம், நம்பிக்கையாளர்களாக மாற்றம் பெறுகின்ற காலம், இறைவனுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய காலம். ஆகவே இறைவனை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்போம். எங்களோடு வாழுகின்ற உள்ளங்கள் மத்தியிலே வாழுகின்ற கிறிஸ்துவை நாங்கள் கண்டு கொள்ளுவோம். இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்த வெள்ள அனர்த்தத்தினால், இயற்கையின் சீற்றத்தினால் பலர் உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, உறங்க நேரமின்றி பரிதவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பலர் வீடு வாசல்கள் அற்ற நிலையிலே இருக்கின்றார்கள். பலர் உயிர்களை பிரிந்த நிலையிலே இருக்கின்றார்கள். பிரிவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு என்ன ஆகுமோ என்ற ஒரு ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மத்தியிலே நாங்கள் சென்று நம்பிக்கையை ஊட்டுபவர்களாக, நம்பிக்கையை கொடுப்பவர்களாக, நம்பிக்கையோடு வாழ வழிகாட்டும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எனவே இந்த வாரத்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த வாரம் முழுவதும் இறை நம்பிக்கையோடு வாழவும், இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து மற்றவர்களுக்கு சாட்சியம் பகரும் வாழ்வாக உடைய வாழ்க்கையை மாற்றி வாழ இந்த புதியதொரு வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக என்னுடைய பிறப்பின் மகிமையை எங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நாங்கள் அனுபவிக்க தயாராகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.